Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எப்படி வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுங்கிறது நம்ம பார்க்கலாங்க. பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இந்த சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டை 1 2 தட்டி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நம்ம பூண்டு சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. செரிமான பிரச்சனை எதுவும் இருக்காது. அதனால் பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வந்து 2-3 நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா மணமும் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. 4 உருளைக்கிழங்கு க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு கடாயில் ஒட்டாமல் இருக்கணும்னா தண்ணியோடு வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாதுங்க. உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா இந்த மாதிரி வடிகட்டியில் நல்லா ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சோன்னா கடாயிலே நல்லா ஒட்டாமல் வருங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கை வந்து நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலாத்தூள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, மணமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மசாலா பொருள் எல்லாத்தையுமே வந்து உருளைக்கிழங்குல நல்லா கோட்டாகிறது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இடையில வந்து ஒரு 4-5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், 8லேருந்து 9 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இடையில இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு உருளைக்கிழங்கு கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே அளவாக இருக்குதுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டி அண்டு கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணியோடு சேர்த்தாதீங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதம் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷனுங்க. பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.